சிம்பிளாக கிறிஸ்பியாக diamond cuts எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல கோதுமை மாவு இல்லைன்னா மைதா ஒரு கப், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை போட்டுக்கலாம். ஓமம், மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, நெய் இல்லைன்னா சூடான எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு டைட்டான டோ மாதிரி கொண்டு வரணும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இதுக்கப்புறமா ஓரளவுக்கு தின்னா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு பரா மாதிரி இருக்காது, நல்லா கிறிஸ்பியாகவும் தின்னாகவும் இருக்கும். தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து diamond ஷேப்பில் வந்து கட் பண்ணுறோம். இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா டீ கடை இல்லைன்னா ஷாப்பில் இருக்கும். இப்போ நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் போடவே கூடாது. ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதில் மசாலா பொடி வந்து மிளகுத்தூள் பிடிக்கலன்னா நீங்கள் மிளகாத்தூள், எள்ளு கூட போட்டுக்கலாம். நீங்கள் குழந்தைகளுக்கு snacks ஆக கொடுத்து விடலாம். டீ காஃபிக்கும் நல்லா.